கரூர் உயிரிழப்பு விவகாரம் குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் செந்தில் பாலாஜி பதற்றப்படுவது ஐயங்களை எழுப்புவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்தில் பொதுமக்கள் உயிரிழந்தது தொடர்பான வழக்கு பதவியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜி புதிய கதைகளை கூறி வருவதாகவும் விஜய் மீது செருப்பு வீசப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் தெரிவித்துள்ளதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை அறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்திக்குத்து நடந்ததாக கூறியதையும் சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, இப்படியெல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கையில் செந்தில் பாலாஜி இப்போது ஊடக சந்திப்பு நடத்தி அவையெல்லாம் வதந்தி என்று கூற வேண்டிய அவசியம் என்ன என வினா எழுப்பியுள்ளார். வேலுசாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன எனவும், கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த போது அங்கு போகாத முதலமைச்சர் தற்போது மட்டும் ஓடோடி வந்தது ஏன் எனவும் வினா தொடுத்துள்ளார். நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் அமைச்சர் இத்தனை பதற்றப்படுவதுதான் பெரும் சந்தேகங்களை எழுப்புவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.